அனைவருக்கும் வணக்கம். Sai Samu Parambariya Veedu இன்னைக்கு ஆட்டு Boti எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்க, நான் வந்து Boti வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, இது வந்து மேல் தோல், இது வந்து உள்ள Boti இருக்கும். அது இது வந்து பெருங்குடலுன்னு கொடுப்பாங்க. இது வந்து எல்லாம் வந்து எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது வந்து முதல்ல வந்து இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வந்துடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பொருள்லாம் சொல்கிறேன், எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் சுத்தம் பண்ணுறதை வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். எப்படி சுத்தம் பண்ணுறது பாருங்கள். ஆ இதோ பாருங்கள், முதல்ல எடுத்ததும் வாங்கின்னு வந்த பொருளை ஒரு அலசு அலசிக்குங்க. இதோ பாருங்கள், இந்த Boti இது வந்து தோல் வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான் அப்புறமேல பேசிவோம். இதை அப்படியே எடுத்து வச்சிடுங்க. இது பாருங்க, எடுத்து வச்சிடுங்க. இந்த தோலை இதெல்லாம் வந்து ஒரு அலசு அலசிக்குங்க. ஒரு அலசு அலசி இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். நான் ஈஸியாக உங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறதுன்னு பார்த்து சொல்கிறேன். சில பேர் சுண்ணாம்புலாம் போட்டு செய்வாங்க. நம்ம சுண்ணாம்புலாம் போட்டு அது மாதிரிலாம் சுத்தம் பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணுங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, முதல்ல இதை எடுத்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வெட்டியே தான் கொடுப்பாங்க. முதல்ல மேலே இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து இப்படி கழுவிக்குங்க. மேல் தோலில் இருக்கிறது இந்த கொ தேவையில்லாத கொழுப்புலாம் இருக்குது பாருங்கள். கொழுப்பெல்லாம் கூடுமான மட்டும் இதெல்லாம் எடுத்துடுங்க, தேவையில்லாத இது வேணாம். இந்த பாருங்க, இதை மாதிரி நல்லா மேலே இந்த மாதிரி இருக்குது பாருங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, தண்ணியை ஒரு அவங்களே சுத்தம் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்மளும் இந்த பாருங்க, இதை வந்து என்ன பண்ணணும்னா தென்னந்தொடப்பு குச்சி இருக்குது தெரியுங்களா? அதில் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான குச்சியாக இந்த மாதிரி நீட்டாக வந்து எடுத்துக்கோங்க ஒன்று. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த தேவையில்லாத கொழுப்புலாம் மேலே ஒட்டின்னு இருக்கும். அந்த கொழுப்பெல்லாம் நான் எடுத்துருவேன். ஏன்னா குழம்பு வச்ச உடனே கொழுப்பு அப்படியே மிதக்கும். அதனால நான் கூடுமான மட்டும் கொழுப்பெல்லாம் எடுத்துருவேன். ரொம்ப கொழுப்பும் நம்ம சேர்த்துக்க வேணாம்ல, அதனால வந்து நான் கொழுப்பெல்லாம் எடுத்துருவேன். இந்த பாருங்க, இந்த மேலே தோல் இருக்குது, மேலே இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ணி இதை பாருங்க, இதை பாருங்க எப்படி உங்களுக்கு செய்யறதுன்னு காட்டுறேன் பாருங்க. இதை மாதிரி வச்சுக்கோங்க. இதை பாருங்க, இந்த இப்படி விரல் மேலே வச்சுக்கோங்க. இந்த விரல் மேலே வச்சுக்கிட்டு இதை பாருங்க, கொஞ்சம் இவ்வளோ ஒரு கொஞ்சம் அடி விட்டுடுங்க. விட்டுட்டு இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இதை பாருங்க, இந்த தொடப்பு குச்சால இந்த இப்படின்னுங்க, இது அப்படியே உள்ளே போகும். தெரியலைங்களா? இன்னொரு வாட்டி நான் காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, இந்த பாருங்க, இப்படி நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த பாருங்க, இந்த இதை வந்து இப்படி கொஞ்சம் இந்த பாருங்க உள்ளே போகுதுங்களா? ஆ, இது என்ன பண்ணுன்னா அப்படியே திரும்புது. இந்த பாருங்க, இப்படியே திரும்புது பாருங்க. எப்படி காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு திரும்புது பாருங்க. இந்த கடைச்சி இது வரும்போது உங்களுக்கு தெரியும், இது அப்படியே திரும்பிக்கின்னு இருக்குது. இப்போ இந்த பாருங்க, நான் இந்த திரும்பிடுச்சு பாருங்க. நம்ம மொதல் சொருவனம் தெரியுங்களா, அது இங்கே வந்துச்சு பாருங்க. இது அப்படியே உள்ளே இருக்கிறது பின்பக்கமாக வருது பாருங்க. இந்த பாருங்க, இப்படியே திரும்புது பாருங்க. இதை மாதிரி திரும்பும் போது நீங்கள் தண்ணியில் வச்சுக்கோங்க. தண்ணியில் வச்சு இதை மாதிரின்னா உங்களுக்கு வந்து அந்த உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி வரும். இதை அப்படியே தண்ணியில் இப்படி விட்டுற வேண்டியது தான். இதை வந்து நீங்கள் இப்படியாவே எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, இப்படி கீச்சு உள்ளே இப்படி அழுத்துனீங்கன்னா வந்துடும். வந்துட்ட உடனே இதை பாருங்க, இதை பாருங்க, இது வந்து இப்போ திரும்பிடுச்சு. ஈஸியானது தான் இது. உங்களுக்கு பார்க்க இப்படி இருக்கும், ஆனால் நான் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த இந்த பாருங்க, இந்த மாதிரி திருப்பி விட்டுருவேன் நான். ஏன்னா இந்த மாதிரி திருப்பிச்சுன்னா நம்ம உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து இது மாதிரி கழுவி எடுத்துக்கு நல்லா சுத்தம் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், எந்த இதுவுமே இருக்காது. இதை பாருங்க, இது எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், நம்ம கையில் தெம்பிடும். இதெல்லாம் வந்து இந்த கல் மாதிரி இருக்கிறத வந்து போடாதீங்க. எடுக்க முடிஞ்சால் அப்படி கையால் எடுத்து கடாசிடுங்க, இல்லையா அரியாமலை வச்சு அப்படியே அரிஞ்சிக்குங்க. இந்த கல் மாதிரி ஒன்று இருக்கும், இந்த பாருங்க, இந்த மாதிரி கல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு சதையில் மேலே கல். நான் அதெல்லாம் போட மாட்டேன், நீங்களும் போடாதீங்க. இந்த பாருங்க, இந்த சதை மேலே வரும். ரொம்ப கொழுப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், நான் ரொம்ப கொழுப்பாலாம் இருந்துச்சுன்னா இதை பாருங்க எவ்வளோ கொழுப்பு இருக்குது பாருங்க. நான் ரொம்ப கொழுப்பெல்லாம் இருந்துச்சுன்னா போட மாட்டேன், கொலஸ்ட்ரால் சேரக்கூடாதுன்னுட்டுனால நான் ரொம்ப கொழுப்புலாம் போட மாட்டேன். இந்த மாதிரி எடுத்துப்பேன். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம செய்யும் போதே இப்படி தடவும் போதே வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி கல் மாதிரி வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கல் மாதிரி வரும். இந்த கல்லை வந்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கிள்ளி எடுத்துடுங்க. எடுத்துட்டு போடுங்க. இப்படி தடவுனீங்கனாலே உங்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. இப்படி அழகாக சுத்தம் பண்ணி இப்படி இருக்கும்போதே இந்த கொழு கொழுப்புலாம் எடுத்துகிட்டு இந்த பழக்கத்துக்கே வழ வழன்னு அப்படியே ஒன்றுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அந்த போடுங்க. அதை பார்த்து எல்லாத்துலேயும் இருக்காது, சிலதில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி செய் எடுத்து போடாதீங்க. இப்படி சுத்தம் பண்ணி இப்படி எடுத்து இதில் போட்டுக்குங்க. இது வந்து இந்த கொழுப்பு குடல்லாம் வந்து பெரும்பாலும் இருக்காது உங்களுக்கு, இந்த குடல் மட்டும்தான் இருக்கும். அது ஆயிரத்துக்கு ஈஸி தான். இந்த பாருங்க, இது வந்து இதில் இப்படி கழுவிட்டு ஒரு போட்டுட்டு இதில் வந்து உப்பு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள், இதை வந்து இதில் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இப்படி உராசுங்க. நம்ம மீன் கழுவுவோம் தெரியுங்களா, அதே மாதிரி தான்.
இந்த பாருங்க, இப்படி இப்படி உராசினீங்கன்னா அந்த கொழுப்பு கிழுப்பு எல்லாம் வந்துடும். கழுவுறதுக்கு ஒரு வாடை இருக்காது, ஒன்றும் இருக்காது, நல்லா இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ குழ குழன்னு வருது பாருங்க. அந்த உப்புல நம்ம எப்படி மீன் கழுவுறோம் பாருங்க, உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதே மாதிரியே கழுவுனீங்கன்னா அதில் இருக்கிற எப்படி கவுச்ச போகுதோ அந்த இது போகுதோ குழ குழ போகுதோ அதே மாதிரி இதுலேயும் போயிடும். இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அதனால் இப்படியே கழுவுனீங்கன்னா கழுவும் போது பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையே நல்லா இருக்கும். எந்த ஒரு வாசனை எதுவுமே இருக்காது. ஈஸி தான். அதுவும் நீங்கள் தொடப்பு குச்சை வச்சுக்கிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே உக்காந்திங்கன்னு வச்சுக்கோங்க, ஆளுக்கு நாலு செஞ்சீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஈஸி தான் இது. இந்த பாருங்க, இப்படி எடுத்து கழுவிக்கணும். இந்த பாருங்க தண்ணி எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்க. நம்ம உப்பு போட்டு உராசி நாலு தண்ணி கழுவுனோடனே இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும் தண்ணி. நம்ம மீன் எப்படி கழுவுறோம் பாருங்க, அதே மாதிரி தான். இந்த பாருங்க தண்ணி தண்ணி வெள்ளையாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வெள்ளையாக இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பாருங்க, இந்த தண்ணி வெள்ளையானோடனே இப்படி தண்ணி இருத்து இப்படி வச்சுக்கோங்க. இது இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அந்த மேல் தோல் இருக்குது தெரியுங்களா, அதை எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த காட்டுறேன் பாருங்க. இதை வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு வச்சிருங்க. இப்போ இது மேல் தோல் இருந்தது தெரியுங்களா, இதை வந்து நம்ம உரி நம்ம இதை வயிற்று அளவுக்கு சின்ன சின்னதாக வெட்டி இந்த பாருங்க, எப்படி ஒன்றாலும் நம்ம இஷ்டம்தான், வெட்டி வச்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா வயிற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஈஸியானதா. இது வந்து கஷ்டமான வேலைன்னு வச்சுக்காதீங்க, எல்லாம் ஈஸியான வேலை. இப்படி துண்டு துண்டாக போட்டுக்குங்க, இப்படி துண்டு துண்டாக போட்டுக்குங்க. முழுசாவே நான் செய்வேன், ஈஸியாக இருக்கிறதுக்கோசம் உங்களுக்கோசம் தான் இப்போ துண்டாக காட்டுறேன். இந்த பாருங்க, நான் வந்து அப்படியே முழுசாக கூட போட்டுக்குவேன். முழுசாக போட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு அவங்க ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் செய்யும்போது டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். ஆ இதை பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ எப்படி செய்யறேன்னு சொல்கிற பாருங்க. இது உரி இதை உரிக்கும் போதே இது உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்குது தெரியுங்களா, அந்த சுடு தண்ணியில் இதெல்லாம் பிச்சோம்னா வந்துடும். இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டுக்கோங்க.
பாருங்க, இந்த துண்டு துண்டாக போட்டுக்கிட்டோம்ல, இது வந்து சுட தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு தண்ணி இதை பாருங்க, சுட தண்ணி ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதுவாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு போடணும். இதை பாருங்க, ரொம்ப நேரமும் இதை போடக்கூடாது. அப்படியே போட்டுட்டு உடனே இதை பாருங்க, இப்படி எடுத்து இந்த தோல் வந்து இதை பாருங்க சுடும் கொஞ்சம். இதை பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. இப்படி டைல்ஸ் தரையில் வச்சுக்கினீங்கன்னா கூட இதை பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? சுடு தண்ணியில் போட்டோடனே எப்படி வருது பாருங்க. இது வந்து நீங்கள் ஆறுறதுக்கு கூட என்ன பண்ணுறீங்க, இப்படி தட்டில் எடுத்து இப்படி ஒன்று ஒன்றா போட்டுக்கங்க. ரொம்ப நேரமும் தண்ணியில் போடக்கூடாது, சுடு தண்ணியில் மறுத்துடும். இதை பாருங்க, இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உடனே இதை பாருங்க மேல் தோல் எப்படி உரியுது பாருங்க. கொஞ்ச நேரம் தான் அப்படி சுடும். இந்த பாருங்க எப்படி வருது பாருங்க. இந்த ஒன்றும் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி ஒன்றா ஒரு கரண்டி மேலே இப்படி வச்சுக்கோங்க, சுடுதுன்னா. இந்த பாருங்க, இப்படி போட்ட உடனே அப்படியே இப்படி வந்துடும். இந்த பாருங்க எப்படி வருது பாருங்க. நம்ம சில பேர் சுண்ணாம்புலாம் வச்சு இதெல்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. இந்த கை பொறுக்கிற அளவுக்கு சூடு சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா வராது. இந்த பாருங்க, இந்த பாருங்க எப்படி சட்டை உரிகிற மாதிரி உரியுது பாருங்க. இதுதான் இந்த மேல் தோலை உரிக்கிறது. இது வந்து அஞ்சு நிமிஷத்து வேலை. கொஞ்சம் அந்த இது தொடப்பு குச்சி வச்சு திருப்புறது தான் கொஞ்சம் நேரம் ஆகும். இது வந்து அப்படியே இதை பாருங்க, அப்படியே நம்ம இதை உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கழுவுனீங்கன்னா அப்படியே தேங்காய் பத்த மாதிரி இருக்கும். நம்ம கனவா மீன் கழுவுனா எப்படி இருக்குது பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே அது மாதிரி வந்துடும். எதுவுமே வராதுன்னு நினைக்காதீங்க. அப்படியே வரல, உங்களுக்கு வரலன்னா திருப்பி சுடு தண்ணி வச்சு ஊற்றுனீங்கன்னா கூட வந்துடும். இந்த பாருங்க, கொஞ்சம் இந்த மொக்கு மொக்கா இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல இது பாருங்க, இந்த பாருங்க எப்படி வருது பாருங்க, எப்படி வருது. சுண்ணாம்புலாம் அதெல்லாம் எதுவுமே போட தேவையில்ல. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நீங்கள் இந்த மாதிரி சுடு தண்ணி வச்சுருந்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த பாருங்க எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா மேல் தோல். இந்த மேல் தோல்லாம் கிடையாது, இது மட்டும்தான். இந்த பாருங்க எப்படி வந்துட்டு பாருங்க, ரவை கூட தோலே இருக்காது. இந்த சூட்டோடையே நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா இப்படி பின்னாடி திருப்பி இதை பாருங்கள், இந்த மஞ்சள் மஞ்சளாக கோடு இருக்கும் தெரியுங்களா? இதை பாருங்கள், இந்த கொழுப்பு இந்த கோடெலாம் இப்படி எடுத்துருங்க. இந்த இப்படி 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 பிச்சிங்கன்னா வந்துடும், எதுவுமே இருக்காது. சப்போஸ் இருந்ததுன்னா இந்த பாரு, இந்த கொழுப்புலாம் இப்படி இருந்துச்சுன்னா இப்படி இப்படி விரலாலேயே இப்படி இப்படி பிச்சிட்டிங்கன்னா வந்துடும். இந்த பாருங்க, உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். எந்த ஆ இதோ பாருங்க, குக்கரை வச்சு ஒரு சும்மா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதை பாருங்க, நான் கழுவி சுத்தம் பண்ணி எப்படி எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன் பாருங்க. இதை பாருங்க, இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். இதை பாருங்க, இது போடுற பாருங்க, இதை போட்டுருங்க. சில பேர் வந்து அரிஞ்சிட்டு செய்வாங்க. நீங்கள் இந்த மாதிரி அவிச்சிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. அதனால தான் அப்படி காட்டுறேன். இதை பாருங்க, இது மாதிரி போட்டுருங்க. ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க.
பெப்பர் பொடி வந்து கொஞ்சோண்டு ஒரு ஒரு டீஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்குங்க. மஞ்சாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் இருக்குது தெரியுங்களா, அது வந்து சும்மா கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்குங்க. இதெல்லாம் ஏன் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கறியில் வந்து உப்பு காரம் எல்லாம் உரைச்சி நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, ஆ இந்த பாருங்க, இந்த பாருங்க உப்பு இதுக்கு தானே, இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சோண்டு இதுக்கு தேவை. இப்போ நான் என்ன போட்டுக்கிறேன், உப்பு, மஞ்சாத்தூள், பெப்பர் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மிளகாத்தூள், இதை மட்டும் போட்டு இந்த பாருங்க. நம்ம கறி அவிக்கிறதுக்கு போதும்னு போடுங்க தெரியுங்களா, அந்த மாதிரி தான். இது வந்து நம்ம கறிக்கு வைக்கிற மாதிரியே ஒரு மூணு விசில் வைங்க. கறிக்கு வைக்கிற மாதிரியே மூணு விசிலு, தண்ணி கொஞ்சோண்டு. இந்த பாருங்க, கறிக்கு வைக்கிற மாதிரியே தான் நம்ம ஆட்டுக்கறி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தான். இது அவிச்சிட்டு நம்ம அரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்க உங்களுக்கு வந்து பொருள் இவ்வளோ இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அரிஞ்சிங்கன்னா அவிச்சிட்ட உடனே அரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது இவ்வளோண்டு தான் இருக்கும். அதுங்காட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்தாண்ட அடுப்பில் என்ன பண்ணுறீங்க, ஒரு நூறு கடலப்பருப்பு வந்து லைட்டாக உப்பு போட்டு அவிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். அதுங்காட்டியும் அந்தாண்ட கடலப்பருப்பு அவிச்சிடுங்க, இந்தாண்ட Boti வே வேவட்டும். அதுங்காட்டி நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சு ரெடி பண்ணலாம். இந்த பாருங்கள், இதை வந்து குக்கரை மூடிடுவோம். ஒரு மூணு விசில் வைங்க. பாருங்க, ஆட்டுக்கறி வேக வைக்கிற மாதிரியே ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பாருங்கள் எப்படி வெந்துடுச்சின்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம பார்க்கும்போது எவ்வளோ இருந்துச்சு நிறையா. இது பாருங்கள் எவ்வளோ ஓண்டாயிடுச்சு பாருங்கள், சுருங்கி வதங்கிடுச்சு பாருங்கள். எவ்வளோ குடல் போட்டது இதாக இருக்குதே, கொஞ்சோண்டு தான். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ வந்து அவிச்சிட்டனால நம்ம துண்டு துண்டு பொடி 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 பொடியாக அரிஞ்சிக்கலாம். இதை ஆற வச்சு நம்ம பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் சொல்லித்தரேன். சில பேர் அரிஞ்சிட்டுலாம் செய்வாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்ம அவிச்சிட்டு வரியும் போது நம்ம பிடிச்சி அரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி எடுத்து இதை பொடியாக அரிஞ்சின்னு வந்துடுவோம். இப்போ ஆற வச்சு இதை பாருங்கள், பொடியாக அரிஞ்சின்னு வந்துடுறேன். இந்த பாருங்கள், நான் அவிச்சிட்டு அரிஞ்சிட்டேன் பாருங்கள். நல்லா நல்லா இது மாதிரி இப்போ வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்குதான்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கணும். வெந்திருக்குது உங்களுக்கு. இதை மாதிரி அரிஞ்சு வச்சுக்குங்க. இதுக்கு தேவையான பொருள் குழம்புக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் கடலப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராமு லை உப்பு போட்டு அவிச்சி இந்த மாதிரி அவிச்சி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அவிச்சு வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு மூலி தேங்காய், நல்லா பெரிய மூலியால் ஒரு மூலி தேங்காய், ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு வச்சுருக்கிறேன். இதை அரைச்சிக்கணும். இதுவும் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு மூணு மிளகா பச்சை மிளகா வச்சுருக்கிறேன், ஒரு மூணு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், ஒரு நாலு வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இது வந்து இதெல்லாம் வந்து அரைக்கணும். இதை வந்து அரைக்கணும், தேங்காய் அரைக்கணும், இந்த வந்து அரைக்கணும், இந்த பேஸ்ட்டையும் அரைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்து இந்த பாருங்கள், தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க.
தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. பாருங்க, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பொட்டு, அன்னாச்சி மொட்டு எல்லாம் தாளிக்கிற பொருள் எல்லாமே வச்சுக்கோங்க. இதோ பாருங்க, இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு பெரிய டீஸ்பூனால் ஒரு நாலு டீஸ்பூன் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் உப்பு அந்த கறிக்கு போட்டிருக்கிறோம், அதனால் வந்து ப நாலு டீஸ்பூன் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு வச்சுக்கோங்க. கார மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனு, ஒரு ஒன்றரை டீஸ்பூனு வந்து மிளகுத்தூள் வச்சுக்கோங்க, பெப்பர் பொடி வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சாத்தூள். இந்த மாதிரி நாலு கத்திரிக்காயை வந்து இந்த பாருங்க, கத்திரிக்காயை இந்த மாதிரி அரிஞ்சிக்கணும், குண்டு குண்டு குண்டா. ஒரு கத்திரிக்காயை அப்படியே நாலு அரிஞ்சு எட்டா அரிஞ்சிக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு நாலு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி பழம், வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து ரெண்டு வெட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா வந்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இது வந்து தாளிக்கிறதுக்கு, இதை போட்டு தாளிக்கிறதுக்காட்டியுமே நான் வந்து இந்த வெங்காயம் தக்காளியை வந்து நான் அரைச்சின்னு வந்துடுறேன். இந்த பாருங்க, இருங்க, வெங்காயம் தக்காளி அரைச்சின்னு வந்துடுறேன். பாருங்க, குழ குழன்னு அரைக்காதீங்க, இப்படி வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்த தாளிக்கிறேன் பாருங்க, போட்டுக்குங்க. வெங்காயம் போட்டுக்குங்க. அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த வெங்காயத்து கூட போட்டுக்கு வதக்குங்க. இது கூடயே வந்து தக்காளி, கருவேப்பிலை, இந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போடுங்க, மற்ற கடைசியாக போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து வதங்க வதங்க நல்லா வதக்கணும். வேக்காடு வதங்கும் போதே நம்ம பச்சையாக அரைச்சி வச்சுருந்தோம் தெரியுங்களா, அதையும் எடுத்து இதில் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் அரை வேக்காடு நல்லா அரை இது வதங்கட்டும். வதங்குது பாருங்க. இது வதங்கும் போது என்ன பண்ணணும், நம்ம கார மிளகாத்தூள், பெப்பர் பொடி, மஞ்சள் வச்சுருந்தீங்களா, அதை போட்டுக்கணும். போட்டுட்டு கத்திரிக்காயை இப்போ வந்து கத்திரிக்காயை போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் வந்து அப்போல்லாம் வந்து இப்படி தான் செய்வாங்க. இது வந்து கத்திரிக்காய் கடலப்பருப்பு போட்டு Boti குழம்புன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் வைக்கிற மாதிரி இப்போ நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஆ இதை பாருங்க, கொஞ்சம் அப்படியே வதங்கி எடுத்து பாருங்க. வதங்கும் போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம குழம்பு தூள் தேவையான அளவுக்கு உப்புலாம் வச்சுருந்தோம் தெரியுங்களா, அதெல்லாம் போட்டுக்குங்க. நம்ம Boti வேக வச்சு வச்சுருந்தோம் பாருங்க, அரிஞ்சு அதையும் போட்டுக்குங்க.
தண்ணி தேவையான இருங்க, தண்ணி ஊற்றிக்குங்க. நம்ம கறி வேக வச்ச தண்ணி இருந்தாலும் அப்படியே அப்படியே ஊற்றிக்கணும். அது பத்தலைன்னா அப்புறம் மேலே ஊற்றிக்கலாம். குழம்பு கூட்டுற அளவுக்கு தேங்காய் ஒன்று ஊற்றணும். அதனால் திட்டமாக தே ஊற்றிக்குங்க. இந்த வர ஆ இந்த பாருங்கள், குழம்பு கொதிக்குது பாரு. குழம்பு கொதிச்ச உடனே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்து தெரியுங்களா, அந்த தேங்காய் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் இதில் ஊற்றிக்கணும். உங்களுக்கு இந்த தேங்காய் ஊற்றும் போதே கட்டியாக வேணுமா குழம்பு, தண்ணியாக வேணுமா, எவ்வளோ திட்டம் வேணுமோ வச்சுக்குங்க. ஆ இந்த பாருங்க, தேங்காய் ஊற்றி இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. Boti குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரம் தான் வந்து நம்ம வந்து கொர புதினா கொத்தமல்லி வச்சுருந்தோம் தெரியுங்களா, அதை வந்து நீங்கள் இப்படி போட்டுக்குங்க. புதினா கொத்தமல்லி போட்டுக்குங்க. இப்போ சூப்பராக சுவையான ஆட்டு Boti குழம்பு, கடலப்பருப்பு கத்திரிக்காய் கடலப்பருப்பு போட்ட Boti குழம்பு எப்படி கிராமத்து வைக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன் உங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.